திடீர்னு இந்த மூட்டுகள் எல்லாம் ஃப்ளார்ஸ், அதாவது அதிகமாக வலி வேதனையை வந்து நம்ம உணர்வோம். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா வெறும் 3 நாட்களுக்கு மட்டும் வாழைத்தண்டு ஜூஸ் எடுக்கலாம். ஸோ வாழைத்தண்டு ஜூஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஒரு 100 ml வாழைத்தண்டு ஜூஸை ஒரு 100 ml முள்ளங்கி ஜூஸ் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிரித்து கொண்டு 100 ml 100 mlன்னு ரெண்டு வேளையாக உணவு அருந்தி ஒரு 2 மணி நேரம் கழித்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஜூஸஸை வந்து எடுத்துக்கணும். இந்த 3 நாட்களும் வாழைத்தண்டை வந்து பொரியலாக வந்து உண்ணணும். பொரியலாகவும் சாப்பிட்லாம், இல்லை பச்சடியாட்டம் தயிர் கலந்தும் சாப்பிட்லாம். ஸோ அப்படி சாப்பிடும் பொழுது அந்த ரொம்ப அதிகமாக அக்யூமுலேட் ஆகிருக்க நம்ம மூட்டுகளில் சேர்ந்து இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட் சிறுநீர் வழியாக வெளித்தள்ளப்படும். ஆனால் எனக்கு வந்து இன்னும் குறைஞ்சிருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் இது குடித்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணாலும் 3 டேஸ்க்கு மேலே தொடர்ந்து குடிக்காதீங்க. அதுக்கப்புறம் டயட்டை மெயின்டைன் பண்ணிவிட்டு ஒரு 4 இல்லைன்னா 5 நாட்கள் கழித்து திருப்பி இந்த ஜூஸை வந்து எடுங்க.